விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்,
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்ல அரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
நெஞ்சு பொறுக்குதில்லையே.
தமிழருவி தர்பார் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நெஞ்சு பொறுக்குதில்லையே நிகழ்ச்சிக்காக ஐயா தமிழருவி மணியன் அவர்கள் நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார்கள். ஐயா அவர்களை வணங்கி மகிழ்வோம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் குமரையா.
ஐயா, அண்மையில் விஜய் மக்களுடன் ஒரு சந்திப்பு நடத்தியிருக்கிறார். அந்த சந்திப்புக்கு தமிழக அரசின் சார்பாக பல்வேறு நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இவை எப்படி கருணாநிதி அவர்கள் எம்ஜிஆர் அவர்களுக்கு நெருக்கடிகளை கொடுத்தாரோ அதை போன்றே இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
அரசியல் சாக்கடைக்கு ஒப்பானது. நாற்றமடிக்கும் அந்த சாக்கடையிலும் சகதியிலும் போய் நம்மை எதற்காக களங்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அறிவுஜீவிகளும் முக்கியமாக மேல்தட்டு வர்க்கமும் ஒதுங்கியே நிற்பதை நாம் எப்பொழுதுமே பார்த்து வந்திருக்கிறோம். அரசியல் சாக்கடை என்று சொல்லி ஒவ்வொருவரும் மூக்கை திருப்பிக் கொண்டால் அந்த சாக்கடையில் இறங்கி யார்தான் துப்புரவு செய்வது என்ற கேள்வியை ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் தொடர்ந்து நான் கேட்ட வண்ணமாகவே என் அரசியல் வாழ்வை நடத்தி இருக்கிறேன். எப்படியாவது ஒரு நாள் இந்த அரசியல் சாக்கடையை இயன்ற அளவுக்கு துப்புரவு செய்துவிட முடியும் என்ற நம்பிக்கை எனக்குள்ளே இருந்தது. ஆனால் இப்பொழுது என்னை சுற்றி நடக்கக்கூடிய அரசியல், ஒவ்வொரு கட்சியும் வைத்திருக்கக்கூடிய அடிப்படை நோக்கங்கள், அந்த தலைவர்களுடைய மனோபாவங்கள், அவர்கள் அமைக்கக்கூடிய வியூகங்கள், வெறுப்பை மையமாக வைத்து விளையாடும் அரசியல், பணத்தை வாரி இறைத்து விளையாடுகின்ற அரசியல் என்று அரசியல் முகமே முற்றிலும் மாறிவிட்டது. இப்படி முற்றிலும் மாறிவிட்ட இந்த அரசியல் சாக்கடையில் இன்னமும் நாம் நின்று இதை துப்புரவுப்படுத்த முடியுமா என்ற கேள்வி எனக்குள்ளே எழுகிறது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அரசியல் களத்திலே இருந்து என்னை நான் விடுவித்து கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் வந்து நின்றுவிட்டேன். எப்பொழுதாவது எனக்கு தோன்றுகின்ற சில செய்திகளை என்னுடைய மக்களோடு அவர்களுடைய நலனுக்காக சமூக நோக்கம் கருதி பகிர்ந்து கொள்ளலாம் என்று இனி நான் நினைக்கிறேன். அதனால் தமிழருவி தர்பாரிலும் மிக அதிகமாக அரசியல் சார்ந்த செய்திகளை தவிர்த்துவிட்டு இலக்கியம், ஆன்மீகம், கலை என்று என்னுடைய பார்வையை திருப்பிவிடலாம் என்று கூட நான் நினைக்கிறேன். இப்பொழுதே நீங்கள் பாருங்கள், என்ன இந்த அளவுக்கு தமிழருவி மணியன் விரக்தியாக பேசுகிறாரே என்று சிலர் சிந்திக்கக்கூடும். என்னுடைய ஐம்பத்தி ஐந்தாண்டு கால அரசியல் வாழ்வில் இப்பொழுது இருப்பது போன்ற ஒரு மிக மலினமான, அவலம் செறிந்த, எல்லா வகையிலும் தவறிழைக்கக்கூடிய, எல்லா மட்டங்களிலும் ஊழலை ஊடுருவச் செய்த மிக களங்கமான ஒரு ஆட்சி ஒன்று உண்டென்றால் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சிதான். திராவிட முன்னேற்றக் கழகம் மீண்டும் ஒரு முறை ஆட்சிக்கு வந்தால் தமிழகமே சுடுகாடாகிவிடும் என்று நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் பரப்புரையில் தெளிவாக சொல்லி இருக்கிறேன். ஏறக்குறைய என்னுடைய கணிப்பு அப்படியே தான் நடந்திருக்கிறது. இவ்வளவு மோசமான ஒரு அவலம் செறிந்த ஆட்சி நடக்கிறதே, இந்த ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடியவர்களை அகற்ற வேண்டும் என்ற தார்மீக கோபம் மக்களுக்கு வர வேண்டாமா? மக்கள் நலனுக்காக இயங்குவதாக சொல்லிக் கொள்கிற கட்சிகளுக்கு வர வேண்டாமா? இந்த கட்சி தலைவர்கள் இது குறித்து சிந்திக்க வேண்டாமா? தனித்தனியாக இவர்கள் ஒவ்வொரு பக்கம் முகம் திருப்பி நின்றபடி இந்த திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட முடியுமா? திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு வலிமையான கூட்டணியை வைத்துக் கொண்டிருக்கிறது என்பது அனைவரும் அறிந்த உண்மை. அவர்கள் அத்துணை பேரும் கொள்கை குன்றுகளாக ஒருவரோடு ஒருவர் தோளோடு தோள் உரச நெருங்கி நிற்கிறார்கள். அவர்களை எப்படியெல்லாம் இணைத்து வைத்திருப்பது பாசிசத்திற்கு எதிரான கொள்கை. அவ்வளவு கொள்கை உறுதியோடு தான் அங்கே அந்த கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியின் முகவிலாசத்தையும் கொஞ்சம் தெளிவாக நீங்கள் பார்க்க வேண்டும். பாசிசத்தை எதிர்ப்பதுதான் எங்களுடைய கொள்கை என்று பேசுகிறார்களே, இவர்கள் உண்மையிலேயே பாசிசத்தை எதிர்ப்பதாக இருந்தால் இந்த தமிழ்நாட்டில் இன்று நடக்கக்கூடிய மோசமான பாசிச ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தானே. இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு நீங்கள் ஆலவட்டம் வீசிக்கொண்டு, சாமரம் வீசிக்கொண்டு, பல்லக்கு தூக்கி கொண்டு, அவர்களுக்கு புகழ் பாடிக்கொண்டு இருக்கிற நிலையில் எந்த வகையில் நீங்கள் மக்கள் சார்ந்தவர்களாக இருக்கிறீர்கள் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இப்பொழுது விஜய் ஒரு கட்சியை தொடங்கி இருக்கிறார். எந்த ஒரு மனிதனும் ஒரு கட்சியை தொடங்க நினைத்தால் அது அவனுடைய அடிப்படை உரிமைகளில் ஒன்று.
ஒரு மனிதன் ஒரு கட்சியை தொடங்குகிறான் என்றால் அவன் தன்னுடைய கட்சியை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்காக ஆர்ப்பாட்டம் நடத்துவதோ, போராட்டங்கள் நடத்துவதோ, அறிக்கைகள் விடுவதோ, மாநாடு நடத்துவதோ இயல்பானது. இவற்றையெல்லாம் இன்று வரையில் விஜயால் சுயேட்சையாகவும் சுதந்திரமாகவும் செயலாற்றக்கூடிய சூழல் இருக்கிறதா? திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களை கேட்கிறேன், அந்த கட்சிகளை கேட்கிறேன். குறிப்பாக கம்யூனிஸ்டுகள் எத்தனை விதமான போராட்டங்களில் ஈடுபட்டவர்கள். கம்யூனிச இயக்கத்தையே நசுக்குவதற்கு ஆதிகாலம் தொட்டு தொடர்ந்து நடந்த முயற்சிகளை எல்லாம் முறியடித்து விட்டு மேலே நின்றவர்கள் தானே கம்யூனிஸ்டுகள். அந்த கம்யூனிஸ்டுகள் சிந்தித்து பார்த்திருக்கிறார்களா? ஒரு விஜய் என்கிற ஒரு தனி நபர், அவர் திருச்சியில் ஒரு மக்களை சந்திப்பதற்காக ஒரு கூட்டம் போடுகிறார். உடனடியாக காவல்துறையின் மூலம் கடுமையான நிபந்தனைகள் விதிக்கப்படுகின்றன. இருபத்தி ஐந்து நிபந்தனைகள் விஜய் கூட்டத்திற்காக விதிக்கப்படுகிறது. விஜய் வருகிற பொழுது வாகனத்தில் தலையை நீட்டி வெளியே கையை காட்டக்கூடாது. விஜய் வாகனத்தில் நின்று கொண்டே வழிநெடுக நிற்கக்கூடிய மக்களிடம் கையை அவர் நீட்டவும் கூடாது, கையெடுத்து வணக்கம் செலுத்தவும் கூடாது. காருக்குள்ளேயே அமர்ந்து கொண்டுதான் அவர் விமான நிலையத்திலே இருந்து கூட்டம் நடக்கக்கூடிய இடத்திற்கு வந்து சேர வேண்டும். அதிலும் அவர் வந்து சேர்ந்தால் முப்பது நிமிடத்திற்கு மேல் அவர் பேசக்கூடாது. ஒரு மனிதன் முப்பது நிமிடத்திற்கு மேல் ஒரு கூட்டத்தில் பேசக்கூடாது என்று சொல்வதற்கு போலீஸ்காரர்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தார்? முப்பது நிமிடத்திற்கு மேல் அந்த மனிதன் பேசக்கூடாது என்று நீதித்துறையால் சொல்ல முடியுமா? இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு தான் இவர்கள் இப்படியெல்லாம் ஆணைகளை பிறப்பிக்கிறார்களா? யோசித்து பார்க்க வேண்டும். கம்யூனிஸ்டுகள் இதற்கு பின்னாலும் ஏதாவது சின்ன முனகலாவது இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு எதிராக செய்ய முடிந்திருக்கிறதா? அப்படி என்ன நீங்கள் கொத்தடிமைகளாக மாறி போனீர்கள்? ஒரு கட்சியை நடத்தக்கூடியவன் மக்களை சந்திக்கிறான். அந்த மக்களை சந்திக்கிற நேரத்தில் கூட்டம் கூடுகிற போது அந்த கூட்டத்திற்கு முன்னாலே ஒரு முப்பது நிமிடத்திற்கு மேல் நீ பேசக்கூடாது என்று எப்படி சொல்லலாம்? வழிநெடுக மக்கள் நிற்கிறார்கள், ஆனால் எந்த இடத்திலும் நிற்கக்கூடாது. அவர் வரக்கூடிய வாகனத்திற்கு முன்னே ஒரு ஐந்து வாகனங்கள், பின்னே ஒரு ஐந்து வாகனங்களுக்கு மேல் வரக்கூடாது. எத்தனை விதமான தடைகள்! தொடக்கம் தொட்டே நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு அவர் மாநாடு நடத்துவதாக இருந்தாலும் சரி, ஒரு செயற்குழுவை கூட்டுவதாக இருந்தாலும் சரி, அல்லது கட்சி அமைப்பை வலுப்படுத்துவதற்காக ஆலோசனை கூட்டம் நடத்துவதாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு கூட்டம் நடத்துவதற்கும் ஒரு அரங்கத்தை பெறுவதற்கு கூட அவர்களுக்கு முடியவில்லை என்றால், எந்த ஒரு மனிதனும் அரங்கத்தை கொடுப்பதற்கே தயாராக இல்லாத சூழலை இந்த ஆட்சி அச்சுறுத்தலின் மூலமாக அரங்கேற்றுகிறது என்றால், இந்த கட்சியை எப்படி நடத்த முடியும்? எப்படி மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடியும்? விஜய் சொல்கிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு இந்த இரண்டு ஆண்டுகளில் நடைபெற்ற மாற்றங்களை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் அதே போன்ற மாற்றம் இந்த மண்ணில் அரங்கேறும், அதை செய்வதற்கு நான் வருகிறேன் என்று சொல்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு ஒன்று அண்ணா, இன்னொன்று எம்ஜிஆர், இவர்களால் நடைபெற்ற மாற்றங்கள் அதே போன்று விஜயால் நடைபெற்று விடுமா என்பது கேள்விக்குறி. அந்த இடத்தை தவிர்த்து விடுங்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கிய நாளிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கலைக்கப்படுகிற இடைப்பட்ட நான்காண்டு காலம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அடியோடு அழித்து ஒழிப்பதற்கு அன்றைக்கு கலைஞர் என்னென்ன செய்தார் என்பதை இன்றைய இளைஞர்கள் அறிய மாட்டார்கள். முதல் முறையாக வாக்குச்சாவடியை நோக்கி செல்லக்கூடியவர்கள் அறிய மாட்டார்கள். ஆனால் ஐம்பது வயதுக்கு மேல் தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி இருப்பவர்கள், அரசியல் களத்தில் நடந்தவற்றை நினைவில் வைத்திருப்பவர்கள் ஒருவராலும் மறக்க முடியாது. எம்ஜிஆர் நடித்த அந்த உலகம் சுற்றும் வாலிபன் என்ற படத்தை வெளியிடுவதற்கு முடிந்ததா? அந்த படம் இந்த நாளில் வெளிவருகிறது, இந்த திரையரங்குகளில் அது வருகிறது என்று விளம்பரம் செய்வதற்கு கலைஞருடைய ஆட்சி அனுமதித்ததா? கடைசி வரை மர்மமாக வைத்திருந்து தேவி பாரடைஸில் அந்த படம் வெளியிடப்பட்டது. ஆனால் இவ்வளவு தடைகளையும் மீறி எந்த விளம்பரமும் இல்லை, எந்த சுவரொட்டியும் இல்லை. உலகம் சுற்றும் வாலிபன் தேவி பாரடைஸில் தொடர்ந்து ஒரு மாதத்திற்கு மேல் ரிசர்வேஷன் நிரம்பிவிட்டது. ஒரு மாதத்திற்கு மேல் டிக்கெட்டே கிடையாது. திரைப்பட உலகத்தில் வரலாற்று வசூல் ரீதியாக அது செய்த சாதனையை வேறு எந்த திரைப்படமும் அதற்கு முன்பு செய்யவில்லை. அதற்கு பின்னாலாவது இவர்கள் திருந்தினார்களா என்றால் திருந்தவில்லை. கடைசி வரையில் நீங்கள் பார்த்தால் எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் ஆட்சி நாற்காலியில் அமர்கிற வரையில் கலைஞர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று தன் வாயால் உச்சரித்ததே கிடையாது. நடிகர் கட்சி நடிகர் கட்சி என்றுதான் கேவலமாக பேசுவார். நடிப்பு தொழில் என்பதை அவ்வளவு கேவலம் என்றால் காகிதப்பூ கதாநாயகர் தானே கருணாநிதி.
இவர் எதற்காக மேடைகளில் நடித்தார்? இவர் எதற்காக தொடக்க காலங்களில் தொடர்ந்து நாடகங்களை அவர் நடத்தி காட்டினார்? எதற்காக கலை உலகத்திற்குள்ளே கால் எடுத்து வைத்தார்? எதற்காக திரைக்கதை வசனம் எழுதினார்? எதன் மூலம் அவர் மக்களை சந்தித்தார்? இவரும் அந்த கலைத்துறையை சார்ந்தவர் தானே. ஆனால் நடிகர் கட்சி நடிகர் கட்சி என்று தொடர்ந்து ஏளனம் செய்தது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அல்லது பொதுச் செயலாளர் எம்ஜிஆர் என்று ஒருபோதும் கலைஞர் சொன்னது கிடையாது. ஆனால் கடைசி வரையில் எம்ஜிஆர் தன்னுடைய கண்ணியத்தை காத்தார். எந்த நிமிடத்திலும் அவர் கருணாநிதி என்ற வார்த்தையை சொன்னதில்லை, கலைஞர் என்றுதான் அவர் சொன்னார். மேடையில் அவரை வைத்துக் கொண்டு மற்றவர்கள் கலைஞரை பற்றி கொஞ்சம் தரமிறங்கி விமர்சித்தாலும் அதை அவர் அனுமதித்ததில்லை, அவர்களை பேசவிட்டதில்லை. அவர் காத்த கண்ணியத்தை கலைஞர் காத்தாரா அல்லது கலைஞருடைய படைத்தளபதிகள் காத்தார்களா? திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடம் என்றால் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு என்று அனைத்தும் சேர்ந்ததுதானே. இதை சொல்லித்தானே நீங்கள் திராவிடம் என்று எங்களிடம் பேசினீர்கள். அந்த திராவிட இனத்தில் ஒன்றுதானே மலையாளம், கேரளம். மலையாளி திராவிடத்தை சார்ந்தவன் தானே, திராவிட இனத்தவன் தானே. உங்களோடு இருந்த வரையில் அவர் புரட்சி நடிகர். ஆனால் உங்களை விட்டு வெளியே சென்ற பிறகு அவர் மலையாளி. மலையாளி இந்த மண்ணை ஆள்வதா என்று நீங்கள் மொழியை வைத்து மனிதனை பிரிக்க பார்த்தீர்கள். அப்பொழுது இனம் எங்கே போனது? எனவே உங்களை காத்துக் கொள்வதற்காக, உங்களுக்கு அதிகாரம் வந்து சேர வேண்டும் என்பதற்காக எந்த அளவுக்கும் தரம் தாழ்ந்திருப்பீர்கள், எந்த தாக்குதலையும் நீங்கள் நடத்துவீர்கள், எவ்வளவு மோசமான விமர்சன கணைகளையும் நீங்கள் வீசுவீர்கள். அவை அனைத்தையும் முறியடித்து விட்டு எம்ஜிஆர் மேலே வந்தார் மக்கள் துணையோடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் ஆட்சி நாற்காலில் அமர்ந்த அந்த மனிதன் கண் மூடுகிற வரையில் பத்தாண்டு காலம் அசைக்க முடியவில்லை. எவ்வளவோ செய்து பார்த்தும் கலைஞர் அஞ்ஞாத வாசத்தை தான் அரசியல் ரீதியாக அனுபவித்தார் என்பதை நாடு மறக்கவில்லை. இன்றைக்கு அதே வேலையை ஸ்டாலினுடைய அரசாங்கம் செய்கிறது என்றால் இதை பற்றி நாம் என்ன சொல்வது? தந்தை போன வழியிலேயே தனையன் போகிறார். ஒரு கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி இல்லை என்றால், இதை ஏன் நான் இவ்வளவு உணர்வு பொங்க பேசுகிறேன் என்றால், இந்த மனிதர்கள் அனைவருக்கும் அடிப்படை உரிமைகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக பெற்றதுதானே சுதந்திரம். இந்த சுதந்திரத்தை நாம் அனைவரும் அனுபவிப்பதற்காகத்தானே லட்சக்கணக்கான மக்கள் தியாக தீபம் தீயில் தங்களை எரித்துக் கொண்டார்கள்.
எத்தனை மனிதர்களுடைய உயிர் போனது, எத்தனை பேர் லட்சக்கணக்கில் சிறைவாசத்தில் பல்வேறு இன்னல்களை அனுபவித்தார்கள். அவர்கள் பெற்றுத்தந்த சுதந்திரத்தினுடைய அடிப்படையே எனக்கான பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை, சுதந்திரமாக கூட்டம் கூட்டும் உரிமை என்று இருக்கக்கூடிய அனைத்து உரிமைகளையும் இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து நெருக்கடி நிலையின் மூலமாக கொண்டு வந்தார் அல்லவா? அப்படி கொண்டு வந்த பொழுது அதனால் பாதிக்கப்பட்ட மிக மோசமான கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தானே. இந்திய அரசியலிலேயே மற்ற மாநிலங்களை விட மிக மோசமாக நெருக்கடி காலத்தில் உரிமைகள் பறிக்கப்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட கட்சி திமுக தானே. அன்றைக்கு ஒரு இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வயதான நான் தன்னந்தனியாக பையை எடுத்துக்கொண்டு தமிழகம் முழுவதும் நான்கு சுவர்களுக்கு உள்ளே இந்த இந்திரா காந்தியினுடைய எதேச்சதிகாரத்திற்கு எதிராகவும் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஷரத்துகளை பாதுகாப்பதற்காகவும் நாக்கு யாகம் நடத்தியவன் நான். இன்றைக்கு ஆயிரம் புதிய புதிய தலைவர்கள் வந்திருக்கலாம். இன்றைக்கு இனம் குறித்தும் மொழி குறித்தும் மக்கள் உரிமைகள் குறித்தும் அடிவயிற்றிலே இருந்து பேசலாம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலிருந்து எழுபத்தி ஏழு வரை நடைபெற்ற அத்தனை கொடுமைகளுக்கும் எதிராக குரல் கொடுத்தவன் தமிழருவி மணியன். எனவே எனக்கு கேட்பதற்கான தார்மீக உரிமை இருக்கிறது. விஜய்க்கு நான் ரசிகன் இல்லை, விஜயினுடைய ஆதரவாளன் இல்லை. ஆனால் ஜனநாயகத்தினுடைய அடிப்படை தகர்த்து விடப்படக்கூடாது என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். எத்தனை விதமான தடைகள், அத்தனை தடைகளையும் மீறி அங்கே மக்கள் கடல் அங்கே திரண்டிருக்கிறது. மக்கள் கடல். ஏறக்குறைய திருச்சியிலும் அதற்கு பிறகு அரியலூர் ரெண்டு பகுதிகளில் அவர் வந்து நின்று அவரை பார்ப்பதற்காக கூடிய கூட்டம் எட்டு லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் என்று சொல்கிறார்கள். எட்டு லட்சம் பேர், ஆண்களும் பெண்களும். அந்த கூட்டத்தை கொஞ்சம் பாருங்கள். அவ்வளவு இளைய முகங்களை வேறு எந்த கட்சியினுடைய கூட்டத்திலும் உங்களால் பார்க்க முடியாது. வெறும் இளைஞர்கள் மட்டும் இல்லை, எல்லாம் திரைப்படத்தை பார்த்து விசிலடிக்க கூட்டம் என்று சொல்லிவிட்டு நீங்கள் போக முடியாது. இப்படித்தான் நீங்கள் எம்ஜிஆரை சொல்லி ஏமாந்தீர்கள். அதே போன்றுதான் மறுபடியும் நீங்கள் நிற்கிறீர்கள். எந்த பாடத்தையும் நீங்கள் கற்றுக்கொள்ளவில்லை. அங்கே கூடிய கூட்டத்தில் பாருங்கள், கை குழந்தையோடு பெண் மக்கள் அவ்வளவு நெருக்கடிகளுக்கு இடையே நிற்பதை நான் பார்த்து வியந்து போனேன். என்னுடைய நீண்ட நெடிய அரசியல் வாழ்க்கையில் இப்படி ஒரு குறிப்பிட்ட குறுகலான இடத்தில் லட்சக்கணக்கான மக்கள் நெருக்கி அடித்துக் கொண்டு ஒரு மனிதனை பார்க்கவும் அந்த மனிதனுடைய பேச்சை கேட்கவும் நின்றதில்லை. எம்ஜிஆருக்கு நின்றிருக்கிறார்கள்.
இன்றைக்கு நீங்கள் விஜய்க்கு அப்படி ஒரு மகத்தான வாய்ப்பு உருவாக்கி மக்கள் இடையே அவருக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கான சக்தி பெருகி கொண்டிருக்கிறது என்பதை இதுவரையில் நீங்கள் சரியாக கவனிக்கவில்லை என்றாலும் திருச்சி நடந்த கூட்டத்திலிருந்து நீங்கள் கலங்கிவிட்டீர்கள். உங்களுடைய அடிவயிறு கலங்குகிறது. ஆட்சி நாற்காலி அசைவதை நீங்கள் உணர்ந்து விட்டீர்கள். அதனால் நீங்கள் எல்லை மீறி தகாத செயல்களில் தொடர்ந்து ஈடுபடுவ ஈடுபடுவீர்களானால் உண்மையில் சொல்கிறேன், அது ஜனநாயகத்திற்கும் நல்லதல்ல, உங்கள் கட்சிக்கும் நல்லதல்ல, தமிழகத்தில் ஒரு ஆரோக்கியமான அரசியல் தொடர்ந்து நடப்பதற்கும் ஏற்றதல்ல. உங்களுக்கு பின்னால் இத்தனை எதேச்சதிகார நடவடிக்கைகள் அரங்கேறுகிற நிலையிலும் விடுதலை சிறுத்தைகளும் கம்யூனிஸ்டுகளும் பக்கத்திலே நின்று கொண்டு உங்களுக்கு துந்துபி முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் இவர்கள் எந்த வகையில் மக்கள் நலன் சார்ந்தவர்கள் என்று நான் கேட்கிறேன். திருமாவளவன் சொல்கிறார், திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே ஆட்சி நடத்துவதாக நீங்கள் நினைக்காதீர்கள், கூட்டணி வலிமையில் தான் இந்த ஆட்சி நடக்கிறது என்று இரண்டு நாட்களுக்கு முன்பு அவர் பேசியதை நான் செய்தித்தாளில் படித்தேன். அப்படி என்றால் நடப்பது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மட்டுமில்லை, கூட்டணி வலிமையில் நடக்கக்கூடிய ஆட்சி என்று கூறுகிறீர்களே திருமாவளவன். அப்படி கூறக்கூடிய நீங்கள் தண்ணீர் தொட்டியில் மலத்தை கொட்டி வைத்து அந்த மிக மோசமான அரக்கத்தனமான மனிதநேயமற்ற செயலை செய்தவர்கள் யார் என்று இன்று வரையில் கண்டுபிடிக்கவில்லையே, அதற்கு நீங்கள் என்ன செய்து விட்டீர்கள்? ஆணவ கொலை திருநெல்வேலியிலும் நடந்து தொடர்கதையாகிவிட்டதே, இதற்காக நீங்கள் என்ன செய்து விட்டீர்கள்? அப்படி என்றால் நாங்கள் இனிமேல் வெறும் திராவிட முன்னேற்ற கழக அரசை மட்டும் குறை கூறக்கூடாது. ஏனென்றால் நீங்களே சொல்கிறீர்கள் நடப்பது வெறும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மட்டும் அல்ல, எங்கள் கூட்டணியின் வலிமையில் நடக்கக்கூடிய ஆட்சி என்று பேசுகிறீர்களே, அப்படி என்றால் மணல் கொள்ளைக்கு நீங்கள் பொறுப்பேற்கிறீர்களா? கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படாமல் ஏமாற்றப்பட்டிருக்கிற மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? நீங்கள் ஸ்டாலினுக்கு பக்கத்தில் நின்று கொண்டு எல்லாவற்றுக்கும் நீங்கள் பதில் சொல்ல தயாரா? நீட்டை ரத்து செய்து விடுவோம் என்று சொன்னார்களே, அதில் என்ன செய்தார்கள்? பக்கத்தில் இருந்து நீங்கள் கேட்க தயாரா? அத்தனை அங்கன்வாடி ஊழியர்களையும் அரசு ஊழியர்களாக மாற்றி விடுவோம் என்று வாக்குறுதி வழங்கினார்களே, இன்று வரை அவரை நிறைவேற்றவில்லையே, ஏன் நிறைவேற்றவில்லை என்று நீங்கள் கேட்டீர்களா? தமிழ்நாட்டில் அரசு வேலை வாய்ப்புகள் அத்தனையிலும் எழுபத்தி ஐந்து விழுக்காடு தமிழருக்கு மட்டுமே தரப்படும் என்று வாக்குறுதியை வழங்கியதே திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில், அது நிறைவேற்றப்பட்டதாக நீங்கள் பரிசீலனை செய்து பார்த்தீர்களா? அரசு மருத்துவர்கள் வீதியிலே நின்று அன்றாடம் போராடி கொண்டிருக்கிறார்களே, அந்த மருத்துவர் நலனுக்காக இந்த ஆட்சி ஒன்றும் செய்யாமல் இருக்கிறதே, அதை பார்த்தீர்களா?
எய்ட்ஸ் விட மோசமாக ஒட்டுமொத்த இந்தியாவையும் கலக்கி தமிழ்நாட்டில் பல மரணங்களுக்கு காரணமான நோயாக வந்த கொரோனா, அந்த கொரோனாவின் போது உயிரை பற்றி பொருட்படுத்தாமல் எத்தனை செவிலியர்கள் அன்றைக்கு பணியாற்றினார்கள். அந்த செவிலியர்கள் போராட்டம் நடத்துகிற பொழுது அங்கெல்லாம் போய் நின்று, நான் ஆட்சிக்கு வந்தால் உங்கள் அத்தனை பேரையும் அரசு ஊழியர்களாக மாற்றி விடுவேன், நிரந்தர பணியாளர்களாக மாற்றி விடுவேன் என்று சொல்லி இதுவரையில் அங்கன்வாடி ஊழியர்கள் அரசு பணியாளர்களாக மாற்றப்பட்டார்களா? செவிலியர்கள் அரசு ஊழியர்களாக மாற்றப்பட்டார்களா? மருத்துவர்களுக்கு உரிய மரியாதை கிடைத்து விட்டதா? கல்வி கடன் ரத்து செய்யப்படும் என்று சொன்னார்களே, கல்வி கடனை அத்தனை மாணவர்களுக்கும் ரத்து செய்து விட்டீர்களா? எதை செய்தீர்கள்? ஒட்டுமொத்த தமிழகத்துடைய இயற்கை வளங்களும் சூறையாடப்படுகிறதே. இவற்றையெல்லாம் கேள்வியாக விஜய் தன்னுடைய கூட்டத்தில் வைத்திருப்பதை பார்த்து நான் உண்மையில் வியந்தேன். ஏனென்றால் இதற்கு முன்பு அவர் பேசியதில் இவ்வளவு தெளிவாக பேசவில்லை. பேசுவதற்கான வாய்ப்பை அவருக்கு மிகச்சரியாக வழங்காமல் எல்லா வகையிலும் தொல்லை கொடுக்கிற, அது என்ன ஒரு புதிய கண்டுபிடிப்பு என்று புரியவில்லை. எடப்பாடி கூட்டம் நடந்தால் ஆம்புலன்ஸ் அந்த பக்கம் வருகிறது, விஜய் கூட்டம் நடந்தால் ஆம்புலன்ஸ் அந்த பக்கம் வருகிறது. இப்பொழுது உங்களுடைய கடைசி புகலிடம் ஆம்புலன்ஸ் தானா? நாளைக்கு உங்கள் கட்சியே அந்த ஆம்புலன்ஸில் தான் போக போகிறது. அதற்கான அடையாளம் இது என்று நான் நினைக்கிறேன். நோயுற்று கிடக்கிற கட்சி உங்களுடைய கட்சி, நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு எதிராக மக்கள் சகல தளங்களிலும் எப்படி கொந்தளித்து கிடக்கிறார்கள் உள்ளுக்குள்ளே என்பதை நீங்கள் அறியவில்லை. காரணம், உங்களை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உங்களால் பயனடையக்கூடியவர்கள், உங்களுக்கு இச்சகம் பேசக்கூடியவர்கள், உங்களுக்கு சாமரம் வீசக்கூடியவர்கள். அதனால் உங்களுக்கு உண்மை தெரியவில்லை. இன்றைக்கு உங்கள் கட்சி உண்மையிலேயே நோயுற்று படுக்கையில் கிடக்கிறது. தேர்தல் வரும்பொழுது தெரியும். அதனால் தான் இப்பொழுது முதற்கொண்டே நீங்கள் பணப்பட்டுவாடாவை தொடங்கிவிட்டீர்கள். தமிழகம் முழுவதும் பணத்தை வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றி விடலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். இதை விட ஒட்டுமொத்த மக்களை மிக கேவலமாக எடை போடுவது வேறு எதுவுமே இருக்க முடியாது. இதுவரையில் பணம் வாங்கியதற்காக சத்தியத்திற்கு கட்டுப்பட்ட இந்த மக்கள், தர்மத்திற்காக கட்டுப்பட்ட இந்த மக்கள், ஐயோ கை நீட்டி பணம் வாங்கிவிட்டோம், வேறு என்ன செய்வது, நாம் உதயசூரியனுக்கே வாக்களிக்கலாம் என்று நினைத்தவர்கள் இனி அதற்கு தயாராக இல்லை. பணத்தை கொடுத்து நீங்கள் மக்களை விலை பேச முடியாது. இந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேல் ஒரு நரகத்தில் வாழ்வதை போல அனைத்து கொடுமைகளையும் இவர்கள் பெற்றுவிட்டார்கள். எத்தனை பாலியல் பலாத்காரங்கள், எத்தனை படுகொலைகள், எத்தனை விவசாய நிலங்களில் தனியாக குடியிருக்கக்கூடியவர்கள் குறிப்பிட்டு கொலை செய்யப்படுகிறார்கள்? வயது முதிர்ந்தவர்களுக்கு இந்த ஆட்சியில் பாதுகாப்பு இருக்கிறதா? பெண் மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா? சட்டம் ஒழுங்கு மிகச் சரியாக நடந்து கொண்டிருக்கிறதா? சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லாவற்றிலும் நீங்கள் விதியை மீறுகிறீர்கள். உச்சநீதிமன்றம் உங்கள் தலையில் ஒரு குட்டு வைத்தாலும் கவலைப்படாமல் நீங்கள் நினைத்ததையே சாதிக்க நினைக்கிறீர்கள். அப்படி என்றால் நீங்கள் ஒரு மக்களாட்சியின் தலைவராக உங்களை நினைக்கவில்லை, நீங்கள் ஏதோ மன்னராட்சியை நடத்துவது போல நினைக்கிறீர்கள். இந்த கொடுமையை முதலில் இந்த தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவு காலம் சகிப்பார்கள்? நேற்று கலைஞர் முதல்வர், கலைஞருக்கு பிறகு அவருடைய மகன் ஸ்டாலின் நீங்கள் முதல்வர், உங்களுக்கு பிறகு உங்களுடைய மகன் உதயநிதி முதல்வராக வேண்டும் என்று இப்பொழுதே அதற்கான வேலைகளை செய்து துணை முதல்வராக உட்கார வைத்திருக்கிறீர்கள். அதற்கு பிறகு இன்ப நிதியை இப்பொழுது உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். அப்படி என்றால் ஜனநாயகம் பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கிறதா? ஒரு கட்சி தொடர்ந்து ஒரு குடும்பத்தினுடைய கட்டுப்பாட்டிலேயே இருக்கக்கூடிய நிலை ஜனநாயகத்திற்கு உகந்ததா? அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் தான் வரிசையாக ஆட்சி நாற்காலில் வந்து அமரக்கூடிய வாய்ப்பை பெற முடியும் என்றால் அது என்ன கட்சி? அங்கே என்ன ஜனநாயகம்? இதை கேட்பதற்கு ஒரு நடிகர் வந்தார் என்றால் உடனே அந்த நடிகர் வாயே திறக்கக்கூடாது என்பதற்காக, அந்த நடிகர் மக்களை சந்திக்கவே கூடாது என்பதற்காக நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை அத்துமீறல்களும் காவல்துறையின் மூலமாக ஆரோக்கியமான அரசியலுக்கு உகந்தது இல்லை என்பதை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எனக்கு எந்த தனிநபர் மீதும் எப்பொழுதும் விருப்ப கோபம் கிடையாது. எந்த தனிநபரையும் தரம் தாழ்ந்து தாக்கி பேசிய வரலாறு கிடையாது. நான் மிகச் சாதாரண மனிதர்களை கூட ஐயா என்று அழைத்து தான் எனக்கு பழக்கம். அது என் தந்தை எனக்கு வழங்கிய பண்பாடு. எனவே இவ்வளவு வேகமாக நான் பேசுகிறேன் என்றால் என் கண் முன்னால் நடக்கக்கூடிய அத்தனை அவலங்களையும் பார்க்க பார்க்க சகிக்க முடியவில்லை. இறைவன் கொடுத்த அறிவை வைத்துக் கொண்டு, இறைவன் கொடுத்த ஆற்றலை வைத்துக் கொண்டு உங்களுக்கு இதமாகவும் சுகமாகவும் எழுதியும் பேசியும் எத்தனையோ வசதி வாய்ப்புகளை என்னாலே பெற்றுக்கொள்ள முடியும். அப்படித்தான் இந்த தமிழ்நாட்டில் மிக மோசமான அறிவுஜீவிகள் உங்கள் பக்கத்தில் நின்று கொண்டு அவர்களுக்கு வாய்த்திருக்கக்கூடிய அறிவையும் ஆற்றலையும் உங்களிடம் அடகு வைத்து உங்கள் மூலம் கிடைக்கக்கூடிய சில சுகங்களில் வாழ்ந்து கொண்டு மயக்கத்தில் இருக்கிறார்களே, அந்த வரிசையில் தமிழருவி மணியன் ஒரு நாளும் இருக்க மாட்டான். அதனால் நான் சொல்கிறேன், இந்த விஜய் என்கிற தனிநபர் அவர் ஒரு கட்சியை தொடங்கி இருக்கிறார். அவருடைய கட்சியை மக்கள் ஏற்றுக்கொண்டால் சரி, ஏற்றுக்கொள்ளாமல் புறந்தள்ளினாலும் சரி, மக்கள் ஆதரவோடு அவர் ஆட்சிக்கு வருவதற்கு முயன்று பார்க்கட்டும்.
அவர்தான் வர வேண்டும் என்று மக்கள் நினைத்தால் அதை தடுப்பது யார்? எனவே நீங்கள் தயவு செய்து உங்கள் கட்சியை பற்றி பேசுங்கள், உங்கள் ஆட்சியில் செய்த சாதனைகளை பேசுங்கள், திராவிட மாடல் அரசினுடைய சாதனைகளை பேசுங்கள், திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளை பேசுங்கள், திராவிட இயக்க வரலாற்றை பேசுங்கள். அவற்றையெல்லாம் மக்களிடம் சொல்லுங்கள். சொல்லி நீங்கள் வாக்குகளை கேட்டு மீண்டும் ஒரு முறை வருவதற்கு பாருங்கள். மக்கள் அதையெல்லாம் நம்பி மீண்டும் உங்களையே ஆட்சி பீடத்தில் கொண்டு வந்து உட்கார செய்தால் அதை தடுப்பதற்கு யார் இருக்கிறார்கள்? அதை விட்டுவிட்டு எந்த ஒரு கட்சிக்காரனுக்கும் இப்பொழுது நான் கேட்கிறேன், நீங்கள் போகிறீர்கள், நீங்கள் ரோட் ஷோ போகவில்லை? முதலமைச்சராக இருக்கிற நீங்கள் ரோட் ஷோ போகிறீர்களா இல்லையா? மற்ற கட்சி தலைவர்கள் போகிற பொழுது அவர்களுக்கு இத்தனை நிபந்தனைகள் இருக்கின்றனவா? இத்தனை கட்டுப்பாடுகள் இருக்கின்றனவா? அது என்ன விஜய்க்கு மட்டும் எவ்வளவு கட்டுப்பாடு? காரணம், மற்ற அனைத்து மனிதர்களுக்கும் கூட்டம் கூட்டப்படுகிறது, இந்த மனிதனுக்கு கூட்டம் தானாகவே கூடுகிறது. அதை உங்களால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. கூட்டம் தானாகவே கூடுகிறது. இப்பொழுது எடப்பாடிக்கும் தானாகவே கூட்டம் கூடுகிறது. எடப்பாடிக்கு தானாகவே கூட்டம் கூடுகிறது என்றால் எதற்காக? எப்படியும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், அதற்கு யார் முன் வந்து நின்றாலும் அவர்களுக்கு பின்னாலே நிற்போம் என்ற நினைப்பில் மக்கள் வந்து நிற்கிறார்கள். எனவே எடப்பாடி வந்தால் அவருக்கு பின்னால் வந்து திரளாக நிற்கிறார்கள், விஜய் வந்தால் அவருக்கு பின்னாலே மக்கள் திரளாக வந்து நிற்கிறார்கள். ஆனால் நீங்கள் பணம் கொடுத்து கூட்டத்தை கூட்டினால் ஒழிய உங்களுக்கு கூட்டம் கூடுகிற நிலை இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து சொல்கிறேன், ஏதோ ஒரு கூட்டத்தில் பேசுவது போல இந்த நேர்காணலில் என் நெஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய ரணத்தை எப்படி ஆற்றிக்கொள்வது என்று தெரியாமல் இவ்வளவு நேரம் நான் சொல்லியிருக்கிறேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக மக்கள் நல்ல தீர்ப்பை தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.